காங்கிரசிற்கு 60 தொகுதி, ராகுலுக்கு உறுதி கொடுத்த விஜய். கனிமொழி நடத்திய சமரச பேச்சுவார்த்தை தோல்வி. இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் தொடர் தோல்வியை சந்தித்து வரும் காங்கிரஸ் கட்சி சமீபத்தில் நடந்த பீகார் சட்டசபை தேர்தலில் படுதோல்வியை சந்தித்து தன்னுடைய செல்வாக்கை இழந்து இருக்கின்றது. மேலும் பாஜக கை ஓங்கி இருக்கிறது. இந்த நிலையில் தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. இந்த நிலையில் வர இருக்கும் மேற்கு வங்கம் மற்றும் தமிழக சட்டசபை தேர்தலில் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது காங்கிரஸ். மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியை கூட்டணிக்கு சேர்க்காது. மேலும் அங்கே திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் பாஜக இவர்களுக்கு இடையில்தான் போட்டி நிலவி வருகிறது. காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்க தேர்தல் ஆட்டத்திலேயே இல்லை. இப்படி ஒரு சூழலில் மேற்கு வங்கத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கும் பாஜக இம்முறை வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என கருத்து கணிப்புகள் உறுதிப்படுத்துகிறது. அந்த வகையில் வரும் தேர்தலில் மேற்கு வங்கத்தில் படுதோல்வியடைந்து தமிழகத்தில் திமுக கொடுக்கும் 25 தொகுதிகளில் போட்டியிட்டால் காங்கிரஸ் கட்சி லெட்டர் பேட் கட்சியாக சுருங்கிவிடும் என உணர்ந்த காங்கிரஸ் தலைமை மேற்கு வங்க தேர்தலில் நம்முடைய படுதோல்வியை தடுக்க முடியாது, ஆனால் தமிழகத்தில் திமுக கொடுக்கும் 25 தொகுதியை வாங்கிக் கொண்டு போட்டியிடுவதை விட விஜயுடன் கூட்டணி அமைத்தால் அதிக தொகுதியில் போட்டியிடலாம், வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு கேட்கலாம். குறிப்பாக அதிமுக கூட்டணியில் பாஜக 40 தொகுதியில் போட்டியிட்டால் அதற்கு கீழே காங்கிரஸ் போட்டியிட்டால் காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை இருக்காது என்பதை உணர்ந்த காங்கிரஸ் தலைமை வரும் தேர்தலில் தமிழகத்தில் விஜயுடன் கூட்டணி அமைக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் கடந்த 2016 சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட 41 தொகுதியை திமுக கொடுத்தால் கூட்டணியில் தொடரலாம், இல்லையென்றால் விஜய் பக்கம் செல்வதில் உறுதியாக இருக்கிறது காங்கிரஸ் டெல்லி தலைமை. மேலும் ராகுல் காந்திக்கு நெருக்கமான காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால், பிரவீன் சக்கரவர்த்தி உள்ளிட்ட தமிழக காங்கிரஸ் தலைவர்களில் பலரும் தவெக கூட்டணியை விரும்புகின்றனர். காங்கிரஸ் மேலிட தலைவர்களின் விருப்பத்துடன் அக்கட்சியின் தகவல் பகுப்பாய்வு பிரிவு தேசிய தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி கடந்த 5ஆம் தேதி விஜயை சென்னை பனையூரில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு திமுக தலைமையை அதிர்ச்சியடைய வைத்தது. இதனைத் தொடர்ந்து திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய தங்கை கனிமொழி மூலம் விஜய் பக்கம் காங்கிரஸ் கட்சி செல்ல விடாமல் தடுக்க சோனியா மற்றும் ராகுல் காந்தியிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். ஆனால் அதற்கு சோனியா மற்றும் ராகுல் தரப்பு எங்களுக்கு 60 தொகுதி வரை விஜய் ஒதுக்கி வெற்றி பெற்றால் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்கிறார். ஆகையால் 41 தொகுதிக்கு குறைவில்லாமல் கொடுத்தால் திமுக கூட்டணியில் தொடர்கிறோம், இல்லையென்றால் கைகொடுத்து நட்போடு பிரிகிறோம் என கனிமொழிக்கு பதில் கொடுத்திருக்கின்றது ராகுல் மற்றும் சோனியா தரப்பு என்கிறது டெல்லி வட்டாரங்கள். இந்த நிலையில் சமீபத்தில் ராகுல் விஜய் இடையில் நடந்த தொலைபேசி உரையாடலில் காங்கிரஸ் கட்சிக்கு 60 தொகுதி மற்றும் ஆட்சியில் பங்கு தருவதாக விஜய் உறுதியளித்துள்ளதாக கூறப்படுகின்றது.